சுதீக்ஷ்ண மகரிஷியினுடைய ஆசிரமத்திலிருந்து வெளியில் புறப்படும் பொழுது வீர ஸ்ரீயும் சௌந்தர்ய லக்ஷ்மியும் பராக்கிரமமும் அளவிட முடியாமல் ராம லக்ஷ்மணர்களிடம் பாசித்து வந்தன. வில்லை கையில் தரித்துக் கொண்டு கத்தியுடன் புறப்படும் ராம லக்ஷ்மணர்களுடைய அபூர்வமான சந்நிவேச விசேஷங்களையும் அவர்கள் நடுவில் போகும் சீதையினுடைய அப்ராக்கிருதமான வைபவங்களையும் தரிசனம் செய்ய சாமான்யமான ஜனங்களுக்கு பாக்கியம் கிடைக்காது. சென்ற ஜென்மாக்களின் மகத்தான தபஸை செய்த புண்ணியவான்கள்தான் பார்த்து ஆனந்தித்தார்கள். வில் முதலான ஆயுதங்களை சுதீக்ஷ்ண மகரிஷியினுடைய ஆசிரமத்திலேயே வைத்துவிட்டு மற்ற ஆசிரம மண்டலங்களை தரிசனம் செய்து திரும்பி வந்து அவைகளை கிரகித்துக் கொள்ளலாம் என்று தான் ராமனும் நினைத்திருந்தார். சீதா பிராட்டியினுடைய அபிப்பிராயமும் அதுவேதான். ஆகினும் அரிஷ்ட கச்ச பந்தானம் என்ற ஸ்லோகத்தால் சுதீக்ஷ்ண மகரிஷியானவர் போகும் அரண்யத்தில் ராட்சசர்களுடைய சஞ்சாரம் அதிகமானதால் பார்த்து கவனித்துக் கொண்டு போ என்று சொன்னதிலிருந்தும் சீதாதேவியோ மார்க்கத்தில் எவ்விதம் ஏற்படுமோ என்று நினைத்து அம்பரா தூணி, வில், கத்தி இவைகளை தானாகவே எடுத்து ராமனுடைய கையில் கொண்டு வந்து கொடுத்தாள். அந்நியில் ரிஷிகளுடைய ஆசிரமங்களுக்குச் செல்லும் ராமனுக்கு ஆயுதபாணியாக போக வேண்டிய தேவையே இல்லை. மார்க்கத்தில் ஏற்படக்கூடிய ராட்சச உபத்திரவத்தை நிவ்ருத்தி செய்வதற்குத்தான் ஆயுதபாணிகளாகச் சென்றார்கள். சுதீக்ஷ்ண மகரிஷியினுடைய ஆசிரமத்தினின்றும் ஆயுதபாணியாக ராமன் பிரஸ்தானம் செய்ததை பார்த்து சீதையானவள் சொல்லுகிறாள். ராமா, ஆயுதபாணியாக ராட்சசர்கள் நிரம்பிய அரண்யத்தில் நீ பிரவேசிக்கும் பட்சத்தில் ராட்சசர்களோடு விரோதம் ஏற்படும் என்பது நிச்சயம்தான். அக்காரணத்தால் உனக்கும் நமக்கும் பிரிவு ஏற்படும்படியும் நேர்ந்துவிடும். ஆகையால் ஆயுதம் ஒன்றுமில்லாமல் அரண்யத்தில் பிரவேசிப்பதுதான் எனக்கு உச்சிதமாக தோன்றுகிறது என்று ராமனுடைய மனதிற்கு திருப்தியை உண்டு பண்ண கூடியதாயும் யுக்திக்கு ஒத்ததாயும் சொல்லுகிறாள். ராமனோ ரிஷிகளுக்கு எதிரில் ராட்சசர்களை கொல்வதாக பிரதிஜை செய்துவிட்டார். தான் செய்த பிரதிஜைக்கோ ஒரு நாளும் குறைவு வராமலே ராமனும் நடந்து கொள்வார். அப்படியானால் ராட்சசர்களுடன் ராமனுக்கு விரோதம் ஏற்படுவது சித்தமானது. நம்மையும் யாராவது ராட்சசன் அபகரித்துக் கொண்டுதான் போவான். அதனால் ராமன் மிகுந்த கஷ்டத்தை தான் அனுபவிப்பார் என்ற மனோ வருத்தத்துடன் சீதை சொல்லுகிறாள்.
அதாவது, ராமா, நீ அனுஷ்டிப்பதாக சங்கல்பம் செய்திருக்கும் தர்மமோ மிகவும் பெரிய தர்மமாகும். ஜிதேந்திரியர்களான மகரிஷிகள் மிகவும் ரகசியமான மார்க்கத்தை கைக்கொண்டு தர்ம தத்துவங்களை தீர்க்கமாயும் விசாரித்து அனுஷ்டிக்க வேண்டியதான தர்மமாகும். காமனால் ஜெயிக்கப்பட்ட புருஷன் எவனோ அந்த புருஷனால் இந்த தர்மத்தை அனுஷ்டிக்க முடியாது. காமனால் ஜெயிக்கப்பட்ட புருஷன் அனுஷ்டிக்கப்படும் தர்மம் அதர்மமாகத்தான் ஆகும். பாபத்திற்குத்தான் காமம் காரணமாகுமன்னியில் புண்ணியத்திற்கு காரணம் ஆகாது. அவ்விதம் காமத்தால் ஏற்படும் துக்க ஹேதுவான பாபமோ மூன்று ராசிகளுக்கு உள்ளடங்கியவை. அவை பொய் சொல்லுவது, பரஸ்திரீகளிடம் சங்கமனம் செய்வது, காரணமில்லாமல் பிறரை ஹிம்சிப்பது. தங்களிடமோ இந்த மூன்றிலும் பொய் சொல்வது என்பது நடந்ததும் இல்லை, நடக்கப் போவதும் இல்லை. அது எனக்கு அனுபவ சித்தம்தான். சித்ரகூட பர்வதத்தில் ஜாபாலி மகரிஷியானவர் நாஸ்திக மதத்தை அவலம்பித்தும் தங்களை ராஜ்யத்திற்கு திருப்பி அழைக்க யத்தினம் செய்த காலத்தில் தாங்கள் கொஞ்சமேனும் சத்தியத்திலிருந்து தவறாமல் நடந்து கொண்ட சந்தர்ப்பத்திலேயே சத்தியசந்தன் என்று தங்களை நான் தெரிந்து கொண்டு விட்டேன். பரஸ்திரீகளிடத்தில் சங்கமனம் செய்வது என்பதும் தங்களிடத்தில் ஒரு சந்தர்ப்பத்திலும் ஏற்பட நியாயம் இல்லை. தாங்கள் எப்பொழுதும் ஸ்வதாரத்தினிடமே நிரதனாக இருக்கக்கூடியவர். தர்மத்தையே சரணமடைந்தவர். அவ்விதம் இருக்கும் பொழுது ஏகபத்னி விரதனான தங்களுக்கு பரதார ஸ்பர்சம் எங்கு ஏற்படப் போகிறது? தங்களை அரண்யத்திற்கு அனுப்பின சபத்னி மாதாவான கைகேயி தேவி கூட தன் புத்திரனான பரதன் எதற்காக ராமனை நீ அரண்யத்திற்கு அனுப்பினாய்? ஏதாவது பரதாரங்களை இச்சித்தாரா? அதுபோலொத்த சரியான காரணம் இல்லாது போனால் ராஜ்ய பதவிக்கு அர்ஹமில்லை என்று சொல்ல முடியாதே. ஜேஷ்ட புத்திரன் அல்லவா? சிரேஷ்டமான குணங்களோடும் கூடினவர் அல்லவா? என்று கேட்கும் பொழுது அந்த கைகேயி தேவியே பரதனிடத்தில் தங்களுடைய பிரம்மச்சரியத்தின் கௌரவத்தை மிகவும் பாராட்டி பேசியிருப்பதாக நான் சித்ரகூட பர்வதத்தில் பராபரையாக கேள்விப்பட்டேன். ராமன் பரஸ்திரீகளை கண்ணால் கூட பார்த்ததில்லை என்று சொன்னதாகவும் கேள்விப்பட்டேன். அவள் சொல்லி எனக்கு தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை. தாங்கள் ஸ்வதார நிரதன், ஏகபத்தினி விரதன் என்பதே அந்த உண்மையை பிரகாசப்படுத்தவில்லையா? தாங்கள் ஜிதேந்திரியன், அதில் சந்தேகமே இல்லை. சத்தியமும் பிரம்மச்சரியமும் தங்களிடம் குடியிருந்து வருகின்றன.
ஆகிலும் ரௌத்ரம் என்ற சப்தத்தால் சொல்லப்படும் இதரர்களுடைய பிராணனை அபகரிப்பதான ஹிம்சை என்ற பாபமானது தங்களிடம் இருக்குமோ என்று எனக்கு சந்தேகம் உண்டாகிறது. காரணமில்லாமல் இதரர்களுடைய உயிருக்கு ஹானி வரும்படியான ஹிம்சையைச் செய்வது போல் மகா பாபம் வேறொன்றுமே இல்லை. மகரிஷிகளுக்கு எதிரில் ராக்ஷசர்கள் மரிப்பதற்காகவே நான் தண்டகாரண்யத்திற்கு வந்தேன் என்று தாங்கள் சொன்னதிலிருந்தும் எனக்கு இவ்விதமான சந்தேகம் உண்டாகிறது. அதற்கு அனுகுணமாகவே தாங்களும் லக்ஷ்மணனும் ஆயுத பாணிகளாக தண்டகாரண்யத்தில் பிரவேசம் செய்திருக்கிறீர்கள். இவ்விதம் பிரஸ்தானமான தங்களை பார்க்கும் பொழுது என் மனதில் மிகுந்த கவலை ஏற்படுகிறது. தாங்களோ செய்த பிரதிஜையை கைவிட மாட்டீர்கள். ராக்ஷசர்களை வதம் செய்தே தீருவீர்கள். பரம தார்மிகனானதால் வைரமில்லாமல் ராக்ஷசர்களை கொல்லவும் மாட்டீர்கள். ராக்ஷசர்களை கொல்வதற்கு ராக்ஷசர்களுடன் துவேஷத்தை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். அது என் தலையில்தான் வந்து விடியுமோ என்று எனக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. என் தலையில் பழி வந்தால் நாம் என்ன செய்வோம் என்று கவலை மட்டும் இல்லை. உன்னால் என்னுடைய விரகத்தை சகிக்க முடியுமா? நீ என்ன செய்வாய்? நீ வேறு பத்னியை ஸ்வீகரித்துக் கொள்ளலாம் என்றாலோ எனக்கு மனோதைரியம் ஏற்படும். நீயோ ஏகபத்தினி விரதனாக இருக்கின்றாய். இவைகளை யோசிக்கும் பொழுது என் மனதிற்கு ஒன்றும் தோன்றாமல் நான் தபிக்கின்றேன். ஆகையால் இந்த சந்தர்ப்பத்தில் நான் சொன்னதை நீ கேட்கத்தான் வேண்டும். ஆகையால் கோரமான அரண்யத்தில் பிரவேசிப்பது உச்சிதமில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. ஏதோ மகரிஷியினுடைய ஆசிரமத்தில் எங்கேயாவது சுகமாக காலத்தை கழித்து 14 சம்வத்சரங்கள் முடிந்தவுடன் அயோத்திக்கு திரும்புவதுதான் நலம் என்று தோன்றுகிறது. நம்மால் ஒருவருக்கும் யாதொரு பீடையும் ஏற்பட வேண்டாம். கையில் ஆயுதமிருந்தால் நிச்சயமாக யாரையாவது ஹிம்சித்த பாபம் வந்தே தீரும். அக்னியினுடைய சமீபத்தில் உலர்ந்த விறகுகள் செடி கொடிகளும் இருக்கும் பட்சத்தில் அவைகளை அந்த அக்னி எப்படி பொசுக்கியே தீருமோ அதுபோல் க்ஷத்திரியனுடைய கையிலிருக்கும் ஆயுதமானது எங்கேயாவது ராட்சசர்களையோ மிருகங்களையோ கண்டால் ஹிம்சையைச் செய்து க்ஷத்திரியனுடைய பலத்தை விருத்தி செய்துதான் வைக்கும். ஆயுதபாணியாக இருக்கும் புருஷன் ஹிம்சை என்ற பாபத்தை செய்தவனாகவே ஆவான் என்பதில் ஒரு உதாகரணம் சொல்லுகிறேன் ராமா, நீ கேட்க வேண்டும்.
ஒரு மகரிஷியானவர் முன்காலத்தில் ஒரு அரண்யத்தில் மகத்தான தபஸை செய்து வந்தார். அந்த மகரிஷியினுடைய தபஸை பார்த்து இந்திரனுக்கு தன்னுடைய ஸ்தானத்தை இவர் ஜெயித்து விடுவாரோ என்ற அசூயை ஏற்பட்டு இவருடைய தபஸுக்கு விக்னத்தை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தான். அவ்விதமே ஒரு தினத்தில் தேவேந்திரனானவன் காட்டில் விறகு வெட்டி பிழைக்கும் ஒரு கூலியாள் போல் வேஷம் போட்டுக்கொண்டு கையிலும் ஒரு பெரிய அருவாளை எடுத்துக்கொண்டு இந்த மகரிஷியினுடைய ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்தான். மகரிஷியை பார்த்து, காட்டில் நான் விறகு வெட்டி பிழைக்கிறவன். இவ்வளவு நாழியாக நான் ஆங்காங்கு சஞ்சாரம் செய்து சிரமப்பட்டேன். வீடு சென்று பசிக்கு ஆகாரம் செய்துவிட்டு வரலாம் என்று உத்தேசம். அதுவரையிலும் இந்த அருவாளை இந்த ஆசிரமத்தில் வைத்துவிட்டு போகிறேன் என்று சொன்னான். மகரிஷியும் மிகவும் சாதுவானதால் அதன் உண்மையை அறிய மனதிற்கு விசாரம் செய்ய அவகாசம் கொடுக்காமல் சரி என்று சம்மதித்து விட்டார். அவனும் மகரிஷியினுடைய சமீபத்தில் தன் கையில் தரித்து வந்த பெரிய அருவாளை வைத்துவிட்டு இதை ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். ஸ்வர்கலோகம் சென்று தன் மனோரதம் பூர்த்தியாகிவிட்டது என்றும் சந்தோஷத்தை அடைந்தான். மகரிஷியோ அது முதல் அந்த அருவாளை ரட்சிப்பதான விஷயத்திலேயே யத்தினமுள்ளவராக ஆனார். இதுவோ அந்நியனுடையது சொத்து. நம்மிடம் அவன் ஒப்படைத்துவிட்டு போயிருக்கிறான். நான் சமாதியில் அமர்ந்திருந்தால் யாராவது மற்றொரு வேடன் இதை அபகரித்து கொண்டு போய்விடுவான். அந்த பழி நம்மிடம் அல்லவா ஏற்படும். முன்பே நான் இங்கு வைக்கக் கூடாது என்று சொல்லியிருக்க வேண்டும். அப்படியோ சொல்லத் தவறிவிட்டோம். ஆகையால் இந்த அருவாளுக்கு சொந்தமான மனுஷ்யன் வந்து அதை திரும்ப எடுத்துப் போகும் வரையில் நான் தான் ரட்சிப்பதில் கடமைப்பட்டவன் என்று எண்ணி சமாதியில் கூட கண்மூடாமலே திறந்து கொண்டு அருவாளை கவனித்து கொண்டு வந்தார். ஆசிரமத்தை விட்டு வெளியில் போகும் சந்தர்ப்பங்களிலும் ஸ்நானம் செய்ய போகும் காலத்திலும் பல மூலாதிகளை கிரகிக்கப் போகும் காலத்திலும் இந்த அருவாளை கையில் எடுத்துக்கொண்டு போவார். ஒரு க்ஷணம் கூட அருவாளில்லாமல் அவர் இருப்பதில்லை. இவ்விதம் இருக்கும் பொழுது ஒரு நாள் இவருக்கு பசி அதிகமாக ஏற்பட்டு விட்டது. இவருடைய எதிரில் காட்டிலுள்ள அபூர்வமான சில மிருகங்கள் தென்பட்டன. நமது கையில் தான் பெரிய வாள் இருந்து வருகிறதே, இந்த மிருகங்களை நான் ஹிம்சித்து ஏன் மாமிசத்தை உட்கொள்ளக்கூடாது என்ற புத்தி அவருக்கு ஏற்பட்டு விட்டது.
பரம தர்மமான தபஸில் புத்தி செல்லாமல் அதர்மமான ஹிம்சையிலேயே அந்த மகரிஷிக்கு புத்தியானது பிரவர்த்தித்தது. அதற்குக் காரணமோ அவரிடம் உள்ள அருவாளென்றே சொல்ல வேண்டும். அப்படியே அந்த மகரிஷியும் தினந்தோறும் மிருகங்களைக் கொன்று மாமிசங்களை புஜிக்கிறவராக ஆன காரணத்தால் மகா பாபியாக ஆனார். சரீரம் போன பிற்பாடு ரௌரவம் முதலான நரகங்களிலும் அவர் துக்கத்தை அனுபவித்தார் என்ற விருத்தாந்தமானது புராதனமானதாகும். நான் மிதிலா நகரத்தில் குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுது என் தகப்பனார் மூலம் இந்த கதையை கேட்டு அறிந்தேன். அக்னி சம்பந்தமானது பதார்த்தங்களை பஸ்மமாக செய்வதற்கு எப்படி காரணமோ அதுபோல சஸ்திர சம்பந்தமும் சஸ்திரங்களை தரிக்கிறவனை நாசம் செய்ய காரணமாகிவிடும் என்பது நிச்சயமானது. இவைகளை யோசிக்கும் பொழுது தங்களிடமோ லக்ஷ்மணனிடமோ இந்த சந்தர்ப்பத்தில் அஸ்திர சஸ்திரங்கள் எதற்காக என்று என் புத்தியில் தோன்றுகிறது. அரண்யத்தில் வசிக்கும் நாம் அஹிம்சையை கைக்கொண்டால் அலங்காரமல்லவா? உன்னிடத்தில் உள்ள சிநேகத்தாலும் பகுமான புத்தியினாலும் உனக்குத் தெரிந்த விஷயத்தை நான் நினைவு மூட்டினேனேயன்னியில் புதிதாக தர்மத்தை உபதேசம் செய்கிறேன் என்று நினைக்கக் கூடாது. ஆகையால் நமக்கு நேரில் ராட்சசர்கள் அபராதம் செய்யாமலிருக்கும் பொழுது நாம் ராட்சசர்களை ஹிம்சை செய்வது உச்சிதமாக என் புத்தியில் தோன்றவில்லை. ராட்சசர்கள் நமக்கு என்ன அபராதம் செய்தார்கள் என்று யோசிக்க வேண்டும். அப்படி அபராதம் தென்பட்டால் வேறு உபாயாந்தரத்தால் அதை நிவிருத்தி செய்து கொள்ள மார்க்கம் இல்லாது போனால் மாத்திரம் ஆயுத பிரயோகத்தை செய்ய வேண்டும். யாராவது ஒருவன் அபராதம் செய்தவன் தென்படும் பட்சத்தில் அவனுக்காக அவனைச் சேர்ந்தவர்கள் அனபராதிகளாயிருக்கும் பட்சத்தில் அவர்களையும் கொல்லுவதென்பது கொஞ்சமேனும் நியாயமாகாது. ஆகையால் யோசித்து செய்ய வேண்டிய காரியமிது. க்ஷத்திரியர்களுக்கு ஆயுதங்கள் அவசியம்தான். அதைக் கொண்டுதான் துஷ்ட ஜனங்களை வதித்து தீன ஜனங்களை ரட்சிக்க முடியும். ஆகிலும் அதற்கு இப்பொழுது சந்தர்ப்பம் இல்லை. சஸ்திரத்தை தரிப்பதற்கும் வனத்தில் வாசம் செய்வதற்கும் ஒரு சமயத்திலும் ஒத்து வராது. க்ஷத்திரியனுடைய தர்மமும் தபஸும் ஒன்றுக்கொன்று விரோதம் உள்ளதென்பதை தாங்கள் அறிந்தவர்களே. மகரிஷிகளுடைய வாசஸ்தானமாகிய இந்த தேசத்தில் அஹிம்சை என்ற தர்மத்தை நாம் கைக்கொண்டு வசிப்பதுதான் உச்சிதமாகும். 14 சம்வத்சரங்கள் ஆன பிறகு ராஜ்யம் சென்று அபிஷேகம் செய்து கொண்ட பிற்பாடு இந்த க்ஷத்திரிய தர்மத்தை அனுஷ்டிக்கலாம். தங்களை அரண்யம் போகும்படி ஆக்ஞாபித்த தாய் தந்தைகளுக்கு தாங்கள் அரண்யத்தில் மகரிஷிகளைப் போல வசித்து வந்தால்தான் சந்தோஷம் உண்டாகும்.
தர்மானுஷ்டானத்தால்தான் சகல புருஷார்த்தங்களும் மனிதனுக்கு சித்திக்க வேண்டும். தர்மத்தால்தான் சுகமும் ஏற்படும். சமஸ்தமும் தர்மத்தையே மூல காரணமாக உடையவை. ஜகத்தே தர்மத்தின் சாராம்சம் என்றுதான் சொல்ல வேண்டும். சரீரத்தை அநேக விரதங்களைச் செய்து கிருச்சமாக செய்து கொண்டுதான் தர்மத்தை சம்பாதிக்க வேண்டுமன்னியில் சுகமாக இருந்து தர்மத்தை சம்பாதிக்க முடியாது. ஆகையால் சகல புருஷார்த்தத்திற்கும் சாதனமான தர்மத்தை எப்பொழுதும் அரண்யத்தில் வசிக்கும் வரையில் அனுஷ்டிப்பதைத் தவிர வேறு க்ஷத்திரிய தர்மத்தை இப்பொழுது அனுஷ்டிப்பது உச்சிதம் அல்ல. ராமா, நான் ஸ்திரீயானதினால் சாபல்யத்தால் இதை நான் உன்னிடம் தெரிவித்துக் கொண்டேன். உனக்கெதிரில் தர்மத்தை யாரால் உபதேசிக்க முடியும்? லக்ஷ்மணனோடு கூட இந்த சமயத்தில் செய்ய வேண்டிய காரியம் இன்னதுதான் என்பதை விசாரித்து எது உச்சிதமாக தோன்றுகிறதோ அதை அனுஷ்டிப்பதிலும் நான் திருப்தி உள்ளவள்தான். சகல ராட்சசர்களையும் நாசம் செய்து சஜ்ஜனங்களை ரட்சிப்பதென்பதை செய்யவே தாங்கள் முன்வரும் பட்சத்தில் தங்களுக்கு நேரிடையாக அபராதம் செய்யாத ராட்சசர்களை கொன்றீர்கள் என்ற அபவாதம் தங்களுக்கு வராமல் இருக்கும்படி க்ஷத்திரிய தர்மத்தை அனுஷ்டிப்பதானால் அதில் எனக்கு சம்மதம்தான். அதாவது இந்த கூடமான தாத்பர்யத்தால் அபராதம் செய்யாத ராட்சசர்களை தாங்கள் கொல்ல மாட்டீர்கள். என்னை அபகரித்துக் கொண்டு போனான் என்ற அபராதத்தை ராட்சசர்களிடம் ஏற்படுத்தி அதன் மூலம் அவர்களைக் கொன்று சஜ்ஜனங்களை தாங்கள் ரட்சிக்க இஷ்டப்படும் பட்சத்திலும் ராட்சசர்களுடைய அபராதத்தில் நான் மூல காரணமாக ஆவதிலும் எனக்கு சம்மதம்தான் என்பதை சீதாதேவியானவள் சூச்சிப்பிக்கின்றாள். நிரபராதியான ராட்சசர்களை கொல்வது நியாயமில்லை என்பதுதான் சீதையின் அபிப்பிராயமாகும். இவ்விதம் சீதையின் அபிப்பிராயத்தை அறிந்த ராமனோ, நாம் சத்தியத்தை கைவிடக் கூடாது. மகரிஷிகளுக்கு எதிரிலோ ராட்சசர்களை வதிப்பதாக பிரதிஜை செய்திருக்கிறோம். பிரதிஜையும் நிறைவேற வேண்டும். அபராதம் அன்னியில் ராட்சசர்களையும் கொல்லக்கூடாது. சீதாபகாரத்தை ராட்சசர்களிடம் காட்டி அவர்களை கொல்வதென்ற விஷயத்திலும் நமக்கு சம்மதம்தான். சீதாபகாரத்தை சகித்துக் கொண்டாவது ராட்சசர்களை வதித்து மகரிஷிகளுக்கு நன்மையைச் செய்து பிரதிஜையை சத்தியமாகச் செய்து கொண்டோம் என்ற கீர்த்தி நமக்கு ஏற்பட்டால் போதுமானது என்றதை எண்ணி ராமன் சீதையை பார்த்து, ஹே சீதா, நீ சொன்னதெல்லாம் என் மனதிற்கு மிகவும் திருப்தியை கொடுக்கின்றன. சாஸ்திரத்திற்கு சம்மதமானவை. குலாச்சாரத்தையும் காப்பாற்றுகின்றன. உன்னுடைய முகமாகவே சஜ்ஜனங்களை ரட்சிப்பதற்கே க்ஷத்திரியர்கள் ஆயுதத்தை தரிக்கின்றார்கள் என்ற தர்மத்தையும் நான் அறிந்தவன். எவ்வளவு மகரிஷிகள் ராட்சசர்களுடைய பாதையை சகிக்க முடியாமல் நம்மை சரணமடைந்தார்கள். அம்மகரிஷிகளோ தங்களுடைய தபோபலத்தால் தண்டகாரண்யத்தில் வசிக்கும் ராட்சசர்களை துவம்சம் செய்ய சக்தி உள்ளவர்களாக இருந்தாலும் அநேக காலமாக அனுஷ்டித்து வந்த தபஸை வீணாக்கிக் கொள்ள இஷ்டம் இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள். என்னுடைய ஸ்வரூபமோ ரக்ஷக ஸ்வரூபம். அவர்களோ ரக்ஷ்ய ஸ்வரூப பூதர்கள். மகரிஷிகளுக்கும் எனக்கும் ஏற்பட்ட ரக்ஷ்ய ரக்ஷக பாவ சம்பந்தத்திற்கு ஹானி வராமலிருக்க என்னை அவர்கள் சரணமடைந்தார்கள். நானும் அவர்களுக்கு எதிரில் ராட்சசர்களை வதம் செய்து உங்களுக்கு நன்மையைச் செய்வதற்காகவே பித்ருவாக்கிய பரிபாலனம் என்ற தர்மோபதேசத்தால் தண்டகாரண்யத்தில் பிரவேசம் செய்திருக்கிறேன். என்னை ஆசிரயித்த மகரிஷிகளுக்கு விரோதிகளே என் விரோதிகள் ஆனதால் ராட்சசர்களை வதிப்பதில் எனக்கு நேரில் ராட்சசர்கள் என்ற அபராதம் செய்தார்கள் என்று நீ கேட்பது நியாயமாகாது. யார்தான் பகவானுக்கு நேரில் அபராதத்தை செய்ய முடியும்? பக்தர்களுக்கு அபராதத்தை செய்தவர்கள்தான் பகவானுக்கே அபராதிகளாக ஆகிறார்கள். ஆகையால் ரிஷிகளுக்கு ராட்சசர்கள் செய்ததும் தீங்கே. எனக்கு அவர்கள் அபராதம் செய்தவர்களாக ஆகிறபடியால் அவர்களை நான் கொல்லலாம். அது தர்மம்தான். க்ஷத்திரிய ஜாதியில் பிறந்தாலே போதும் அவனுக்கு துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனத்தில் அதிகாரம் உண்டு. ராஜ்யாபிஷேகம் செய்து கொண்டவனுக்குத்தான் அதிகாரம் உண்டு என்ற நியமம் இல்லை. என் விஷயத்திலோ பிறகு ராஜ்யாபிஷேகம் நடக்கப் போகிறது. ஆகையால் ராட்சசர்களை வதித்து மகரிஷிகளை ரட்சிக்கும் விஷயத்தில் நான் செய்த பிரதிஜையை நிறைவேற்றித்தான் ஆவேன். பிரதிஜையை மாற்றுவதில் நான் இஷ்டமுள்ளவன் அல்ல. அந்த பிரதிஜையை நிறைவேற்றுவதில் எவ்விதமான கஷ்டங்கள் எனக்கு நேர்ந்தாலும் நான் அதை சகித்துக் கொள்வதற்கும் தயாராகத்தான் இருந்து வருகிறேன் என்று சீதையினிடம் தன்னுடைய சத்திய பிரதிஜையை தெரிவித்துக் கொண்டார்.